வணக்கம் விவசாயிகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மருந்துகள் வந்து எப்படி அடிக்கணும், எப்படி கலக்கணும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போறோம். இதுல நிறைய விவசாயிகள் வந்து சரியா பண்ணாததுனால இங்க வாங்கக்கூடிய மருந்துகள் எல்லாமே ரிசல்ட் இல்லாம போகுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய இடங்கள்ல நம்ம சொல்ற அளவை விட அதிகமா அடிச்சு நிறைய விவசாயிகள் வந்து கேட்கல அப்படிங்கிறாங்க. ஆனா நம்ம கொடுக்குற மருந்துகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க அடிக்கிறதுல ஒரு கால் பங்கு, அரை பங்கு, முக்கால் பங்கு இந்த அளவுல தான் நம்ம வந்து மருந்து கொடுக்குறோம். ஆனா நம்ம வந்து மருந்தை எப்படி கலக்கணும், அதை எந்த மருந்து கூட எதை சேர்க்கணும், எதை முதல்ல சேர்க்கணும், எதை கடைசியா சேர்க்கணும், எதை தனியா கலக்கணும் அப்படிங்கறத வந்து எல்லாமே தெளிவா சொல்லி கொடுப்போம். அந்த மாதிரி அடிக்கும்போது வந்து அவங்க அடிக்கிற மருந்தை விட கம்மியான அளவுல தான் அடிக்கிறாங்க. ஆனா ரிசல்ட் பேஸ் பார்க்கும்போது நம்ம கொடுக்குற மருந்துகள் எல்லாமே ரிசல்ட் நல்லா இருக்கு. அது எப்படி நல்லா இருக்கு அப்படிங்கிற பத்தி தான் பார்க்க போறோம். இது ரொம்ப முக்கியமானது. நீங்க ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினாலும் பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கினாலும் அந்த மருந்தை எப்படி கலக்கணும், எதை எது கூட சேர்க்கணும், எதை கடைசியா சேர்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சு நீங்க கலந்து அடிச்சீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு ரிசல்ட் நல்லா இருக்கும், அந்த பலன் நல்லா கிடைக்கும். இல்லை அப்படின்னா நீங்க பாட்டுக்குள்ள உங்க இஷ்டத்துக்கு கொடுத்துட்டாங்க, அவங்களே எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லி வாங்கி அடிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ரிசல்ட் வந்து சரியா கிடைக்காது. அதனால வந்து திரும்ப திரும்ப வந்து நீங்க செலவு பண்ற மாதிரி இருக்கும். அதுல உங்களுக்கு காசு கண்டிப்பா செலவாயிட்டு தான் இருக்கும். அதனால தான் அந்த வீடியோ பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம vivasaya pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. நிறைய விவசாயிகளுக்கு வந்து பெரிய குழப்பமே மருந்துகளை எப்படி கலக்கிறது அப்படின்னு. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா மருந்துகளை வாங்கி கொண்டு போய் மருந்து அடிக்கிறவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க. அவங்க வாட்டில எல்லாத்தையும் போட்டு ஒன்றா கலக்கி எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அடிச்சுட்டு வந்துடுவாங்க. அது கேட்கும், சில சமயத்துல கேட்காமலும் போகும். கேட்காம போயில இந்த மருந்துகளை வந்து சரியா கேட்கல, சரியா பண்ணலை. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு நிறைய விவசாயிகள் வந்து நீங்க சொன்ன மருந்தை தான் அடிச்சேன், ஆனா கேட்கல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. கரெக்டா இந்த டேட்ல அடிச்சேன், இவ்வளவு அளவு தான் வாங்கி அடிச்சேன், ஆனா ஏன் கேட்க மாட்டேங்கிறாங்க, கடைசியில எப்படி கலந்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுல வந்து நிறைய விவசாயிகள் வந்து தப்பு பண்ணியிருப்பாங்க. நான் கொடுத்துட்டு வந்துட்டேன், அவங்க வாட்டுக்குள்ள கலந்து எல்லாத்தையும் போட்டு அடிச்சுட்டாங்கிறது. இந்த மருந்தை முதல்ல கலக்கிற கடைசியா கலந்துடுறது, கடைசியா கலக்கிற முதல்ல கலந்துடுறது, தனியா கலக்கிற ஒன்னா சேர்த்து கலந்துடுறது, இந்த மாதிரி வந்து நிறைய பண்ணிட்டு கடைசியில வந்து ரிசல்ட் இல்லாம பாதிக்கப்படுறது விவசாயிகள் தான். அதனால உங்க விவசாயிகளுக்கு தான் ரொம்ப முக்கியமானது. நீங்க கரெக்டா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க எங்க வேணாலும் மருந்து வாங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனா கலக்கும் போது இப்படிதான் கலக்கணும் அப்படிங்கிறத கரெக்டா மைண்ட்ல ஏற்றிக்கணும். ஒவ்வொரு விவசாயிகளும் கடையில போய் மருந்து வாங்க போகையில என்ன மாதிரி மருந்துகள் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். முதல்ல வந்து பூச்சி மருந்து கண்டிப்பா கொடுப்பாங்க. அடுத்தது வந்து பூச்சி மருந்துல ரெண்டு விதமா கூட கொடுக்கலாம். சாறு உறிஞ்சுற பூச்சிகளுக்குன்னு தனியா கொடுக்கலாம், புழுக்களுக்குன்னு தனியா கொடுக்கலாம். அடுத்தது வந்து நோய் மருந்து, இது கம்பல்சரி கொடுப்பாங்க, கொடுத்தாகணும். ஏன்னா வந்து பூச்சி மருந்து மட்டும் அடிச்சீங்கன்னா பூச்சி தான் கண்ட்ரோல் ஆகும், நோய் கண்ட்ரோல் ஆகாது. திரும்ப நீங்க ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் நோய்க்குன்னு மருந்து அடிக்கிற அந்த வேலை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால நோய் மருந்து கம்பல்சரி வாங்க.
இது கூட வந்து டானிக்கோ அல்லது ஆல்நைட், இது ரெண்டுமே நியூட்ரியன்ட் தான். இலைவழி உரங்கள் அப்படின்னு சொல்லலாம், இலைவழி நியூட்ரியன்ட் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி தான் வந்து மருந்துகள் கொடுப்பாங்க. இந்த மருந்துகளை நம்ம எப்படி வாங்கிட்டு வந்து கலக்கிறோம் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. இதை வச்சுதான் உங்க வயல்ல வந்து அந்த மருந்து கேட்கும் கேட்காது அப்படின்னு சொல்ல முடியும். அதுல வந்து என்னென்ன மருந்துகள் வந்து எப்படி கலக்கணும், முதல்ல வந்து மருந்துகளை வந்து ஒன்னோட ஒன்னா போட்டு கலக்கக்கூடாது. இது ரொம்ப முக்கியமானது, முதன்மையானது. இதை கரெக்டா நோட் பண்ணிக்கோங்க. இதுல வந்து நீங்க கோட்டை விட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து உங்க மருந்து ரிசல்ட் இருக்காது. நம்ம வாங்கிட்டு வர்ற மருந்துகள்ல ஒரு புழு மருந்து இருக்கும், ஒரு பேன் மருந்து இருக்கும், ஒரு நோய் மருந்து இருக்கும், டானிக் இருக்கும். முதல்ல வந்து இது எல்லாத்தையுமே ஒன்னா கலந்துடலாமா, இல்லை பேன் மருந்து, புழு மருந்து, நோய் மருந்து இது எல்லாத்தையும் ஒன்னா கலந்துட்டு நியூட்ரியன்ட் மட்டும் தனியாக கலந்துக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இது எல்லாத்தையுமே அப்படி கலந்துக்கலாம். ஆனா இதை கலக்கும் போது எப்படி கலக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். எல்லாத்தையும் ஒன்னோட ஒன்னா போட்டு கலக்காம ஒரு பெரிய வாளி வச்சுக்கணும், அதுக்கு கீழே ஒரு சின்ன வாளி வச்சுக்கணும். அந்த பெரிய வாளியை எம்டியா வச்சுக்கணும். சின்ன வாளியில வந்து இப்போ ஒரு புழு மருந்து வாங்கியிருக்கீங்க, ஒரு கால் லிட்டர் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த கால் லிட்டரை வந்து அந்த சின்ன வாளியில உடச்சி ஊற்றுங்க. உடச்சி ஊற்றிட்டு அதுல வந்து ஒரு கால் லிட்டர் தண்ணி சேருங்க. தண்ணி சேர்த்து கலந்தீங்கன்னா பாலாட்டம் மாறும். நல்லா கலக்கிட்டு கை போட்டு கலக்காதீங்க, முடிஞ்சளவு வந்து ஒரு குச்சி போட்டு கலக்குங்க. கலக்கிட்டு அந்த பெரிய வாளியில ஊற்றுங்க. அதுக்கு அடுத்து வந்து அந்த சின்ன வாளியை எடுத்து மறுபடியும் வந்து இப்போ பூச்சி மருந்து, அடுத்தது வந்து அந்த பேன் மருந்து ஏதாவது ஒரு மருந்து வச்சிருப்பீங்க, அந்த மருந்து அந்த சின்ன வாளியில ஊற்றுங்க. ஊற்றிட்டு அது கூட வந்து கால் லிட்டர் தண்ணியை ஊற்றுங்க. தண்ணியை ஊற்றி நல்லா கலக்கிடுங்க. நல்லா கட்டி கிட்டி இல்லாமல், பவுடராக இருந்தால் கட்டி இல்லாமலும், அல்லது வந்து இப்போ தண்ணி மருந்துகளாக இருந்துச்சுன்னா நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலக்கிடுங்க. நல்லா கலக்கிட்டு திரும்ப வந்து அந்த பெரிய வாளியில ஏற்கனவே கலந்து ஊற்றிருக்கீங்க, அதுல வந்து இதை சேர்த்து ஊற்றுங்க. இப்போ ஏற்கனவே வந்து தண்ணி கலந்து ஒரு புழு மருந்தை ஊற்றிருக்கீங்க. இதையும் தண்ணி கலந்து ஊற்றும் போது வந்து இதோட வீரியம் வந்து குறைஞ்சு ரெண்டுமே வந்து ஒன்னோட ஒன்னா தண்ணி கலந்துருக்கிறதுனால சேர்ந்து மிக்ஸ் ஆகும். இப்போ வந்து உங்களுக்கு அந்த திரண்டு திரண்டு வர்றது, ஒரு மருந்து கூட இன்னொரு மருந்து மிக்ஸ் ஆகாம அப்படியே தனியா இருக்கிற அந்த மாதிரி இருக்காது. ஊத்துனோடனே பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒன்னா சேர்ந்துடும். அதுக்கு அடுத்து வந்து நோய் மருந்து பவுடரோ இல்லை லிக்யூட்லேயே வருது, இதுல ஏதாவது ஒரு நோய் மருந்து, இது கூட வந்து ஒரு கால் லிட்டர் தண்ணியை ஊற்றிக்கங்க. ஊற்றி நல்லா கலக்குங்க. நல்லா கலந்துட்டு இந்த சின்ன வாளியில கலந்து திரும்ப வந்து அந்த பெரிய வாளியில ஊற்றுங்க. ஊற்றும் போது பார்த்தீங்கன்னா அது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடும். கடைசியா வந்து நீங்க டானிக்கா இருந்தா அந்த மருந்து கூடவே சேர்த்துக்கலாம். அல்லது வந்து வாட்டர் சால்பிள் இலைவழி உரங்களா இருந்துச்சுன்னா அந்த ஃபெர்டிலைசர் எல்லாமே வந்து தனியாக தான் ஒரு வாளியில கலந்து வச்சுக்கணும். இந்த மருந்து கூட வந்து சேர்த்து கலக்கணும். இப்போ டானிக் இதுக்குன்னா லிக்விட் ஐட்டங்களா இருக்கும், அதை நீங்க அது கூடவே சேர்த்துக்கலாம். ஆனா அந்த வாட்டர் சால்பிள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உரம் வகைகள்ல சேர்ந்தது. இந்த பதிமூணு ஜீரோ நாற்பத்தஞ்சு, ஆல் நைன்டீன் இந்த மாதிரி வந்து நீங்க எது வாங்கினாலுமே அதை தனியா ஒரு வாளியில கலந்து கலந்து வச்சுக்கோங்க. இது வந்து லிக்விட்ல வந்தாலுமே இந்த வாட்டர் சால்பிள் ஃபெர்டிலைசர்னு வந்துச்சுனாவே அது எல்லாத்தையுமே த தனியாக கலந்துக்கலாம். ஹியூமிக்கு, ஃபல்விக், அமினோ ஆசிட் இதெல்லாம் வந்து நீங்க வந்து அந்த மருந்து கூடவே ஒன்றா கலந்துக்கலாம். இப்போ ஹியூமிக்கு, ஃபல்விக் அந்த மாதிரி வாங்கியிருக்கீங்கன்னா அதை வந்து அந்த சின்ன வாளியில ஊற்றி அது கூட கால் லிட்டர் தண்ணி மருந்து சேர்த்து கரைச்சி அந்த வாளியில ஊற்றிக்கலாம்.
ஊற்றிட்டு இப்போ வந்து நீங்கள் ஒரு குத்து மதிப்பாக ஊற்றிட்டீங்க. ஊற்றிட்டு இதை வந்து நாங்கள் வந்து எப்படி வந்து வயலுக்கு இப்போ பத்து டேங்க் அடிக்கிறோம் ஒரு ஏக்கருக்கு அப்படின்னா இதை நாங்கள் எப்படி அளப்போம், அளந்து எடுப்போம், எப்படி ஊற்றுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெரிய வாளியில் ஊற்றுனதை ஒரு அளவு டப்பா எடுத்துக்கணும். உங்கள் சைஸுக்கு உங்கள் வயலில் என்ன அளவு டப்பா அந்த டேங்க்ல ஊற்றுங்க, அந்த டப்பாவை எடுத்து அந்த டப்பால அளந்து ஊற்றுங்க. இன்னொரு வாளியில ஊற்றுங்க. ஊற்றுனீங்கன்னா ஒரு அஞ்சு டப்பா வருது இல்லை ஆறு டப்பா வருது அந்த அளவு டப்பான்னா, இன்னும் ஒரு நாலு டப்பா தண்ணி ஊற்றுனீங்கன்னா பத்து டப்பா கணக்காயிரும். நல்லா கலக்கிட்டு டேங்க்கு ஒவ்வொரு டப்பா போட்டு அடிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கு வந்து மருந்தோட அளவு அதிகமாக போகாது, ஒரு மருந்து கூட இன்னொரு மருந்து சேராமலும் போகாது. ஏன்னா நம்ம தண்ணியில கலந்து தான் ஊற்றிருக்கோம். தண்ணியில கலந்து மிக்ஸ் பண்ணி நம்ம கலக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மருந்து கூட இன்னொரு மருந்து நல்லா மிக்ஸ் ஆகிக்கும். இப்போ நான் வந்து ஹியூமிக் ஃபல்விக் வாங்கலை, அமினோ ஆல் நைன்டீன் இந்த மாதிரி வாங்கியிருக்கேன், இல்லை பதினஞ்சு நாற்பத்தி அந்த மாதிரி வாங்கியிருக்கேன், இல்லை வந்து லிக்விட்லேயே பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாற்பத்தஞ்சு ஆல் நைன்டீன் இந்த மாதிரி லிக்விட்ல வாங்கிருக்கோம்னா அதையும் நீங்கள் தனியாக தான் கரைக்கணும், சேர்த்து கரைக்கக்கூடாது. அதுக்கு வந்து தனியாக ஒரு வாளி வச்சு அந்த வாளியில வந்து தண்ணி நல்லா ஒரு அஞ்சு டப்பா தண்ணி ஊற்றி இதை நல்லா கொட்டி கலந்தீங்கன்னா நல்லா கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் அளந்தீங்கன்னா அஞ்சு டப்பா தண்ணி ஊற்றுனீங்கன்னா ஒரு ஆறு டப்பா ஏழு டப்பா அளவுக்கு அந்த நீங்கள் கொட்டினதோட சேர்த்து அளவு வருது. வருதுன்னா மிச்சம் வந்து மூணு டப்பா தண்ணி ஊற்றி நல்லா கலக்கிட்டு டேங்க்ல தான் டேரெக்டாக ஊற்றணும். டேங்க்ல எப்படி ஊற்றணும்னா அந்த புழு மருந்து கலந்து வச்சிருக்க இதுல இருந்து ஒரு அளவு டப்பால ஒரு மூடி ஒரு டப்பா ஊற்றணும். இதுல இருந்து இந்த நியூட்ரியன்ட்டை வந்து வாட்டர் சால்பிள் இது கலந்து வச்சிருந்து இதுல ஒரு டப்பா, ரெண்டுலேயும் ஒவ்வொன்றும் வந்து டேங்க்ல தான் ஊற்றணும். டேங்க்ல ஊற்றும் போது எப்படி ஊற்றணும் பார்த்தீங்கன்னா, டேங்க்ல அரை டேங்க் தண்ணி வச்சு இதுல ஒரு டப்பா அதுல ஒரு டப்பா ஊற்றிட்டு திரும்ப அரை டேங்க் வந்து தண்ணி ஊற்றணும். அப்படி ஊற்றும் போது வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடும். நீங்க டேங்க்ல தண்ணியே இல்லாம டைரக்டா மருந்தை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி ஊற்றுனீங்கன்னா அது போய் எல்லாம் நாசில போய் மருந்து தான் முன்னாடி நிற்கும். நீங்க அடிச்சோடனே பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்கள்லாம் டக்குன்னு வெந்து போன மாதிரி போறதெல்லாம் நாசில போய் மருந்து நிற்கிறது. இந்த மாதிரி இதுனாலதான் ஓவர் டோஸ் ஆகி வந்து கருகி போறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கு. இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. உங்க மருந்து ரிசல்ட் இல்லைன்னா ஏன்னு கேளுங்க. ஏன்னா நிறையா விவசாயிகள் வந்து ரிசல்ட் இல்லாததுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நிறையா தப்பு பண்றாங்க. இதை கொஞ்சம் சரிப்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்க காசை வந்து மிச்சப்படுத்தலாம். எப்படின்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். உங்களுக்கு ஏதாவது மருந்துகள் தேவை, மருந்துகள் வாங்கணும், மருந்துகள் வந்து ஏக்கர் கணக்குலையும் வந்து வாங்கணும், செட்டாகவும் வாங்கணும் மருந்துகள் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கருக்கு அந்த மாதிரி வாங்கணுங்கிற விவசாயிகளாக இருக்கட்டும், இந்த மருந்துகள் எதுவும் தேவை கிடைக்கல அப்படிங்கிற விவசாயிகளாக இருக்கட்டும், நம்ம vivasaya pokkisham அப்படிங்கிற வெப்சைட்ல போய் வாங்கிக்கலாம். W W W dot Vivasaya Pokkisham dot com அதில் போய் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் நம்ம பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.